முக்கிய செய்தி, கோவை விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெளி வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் விமான நிலையத்தில் தீவிர சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கோவை விமான நிலையத்திற்கு கடந்த வாரம் வெடிகுண்டு விடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு முப்பது மணிக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் வளாகம் முழுவதும் தொடர் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது மாநகர செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் உள்ளார். மாரியப்பன், வணக்கம். இது குறித்தான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
பிரியா, கோவை விமான நிலையத்துக்கு இன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் ஒரு மெயிலானது வந்திருக்கிறது. அந்த மெயிலில் ஒரு அநீதி நடப்பதாகவும் இதனை நாங்கள் தட்டி கேட்போம் என்ப எனவும், அதே போன்று கோவை விமான நிலையத்துக்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் என்ன வெடிக்கும் எனவும் அந்த மெயிலில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அந்த விமான நிலையத்திற்கு பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள், அதே போன்று வெடிகுண்டு செயல்பட்ட நிபுணர்கள் உடனடியாக விமான நிலையம் முழுவதும் இந்த சோதனையை நடத்தியிருக்கிறார்கள். முழுவதுமாக தற்போது வரை இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கடந்த வாரமும் இதே போன்ற ஒரு மெயில் வந்திருக்கிறது. அந்த மெயிலில் வெடிகுண்டு மட்டும் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக தகவலின் பேரில் உடனடியாக பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் அதே போன்று கோவை மாநகர போலீசாரும் இணைந்து உடனடியாக அங்கு விமான நிலையம் முழுவதும் சோதனை நடத்தினார்கள். அதில் அந்த மெயில் வந்து புரளி என்பது தெரிய வந்தது. இது மூன்றாவது முறை, அதாவது கடந்த சில தினங்களில் மட்டும் இது மூன்றாவது முறை என்ற போதிலும் இன்று வந்து கூடிய மெயில் கொஞ்சம் சற்று வித்தியாசமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம், இதில் வந்து அநீதி நடப்பதாகவும் இதனை தட்டிக்கப்படும் எனவும் வெடிகுண்டு மட்டும் வைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு தீவிரவாத அமைப்பு அமைப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய மெயிலா என்று என்பது தொடர்பாகவும் ஒரு சோதனையானது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த மெயில் தொடர்ச்சியாக அதிகாரிகள் தீவிர மெயில் வந்த இடம் யாரிடமிருந்து வந்தது என்பது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று காலை முதலே கோவை விமான நிலையம் முழுவதும் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த வரக்கூடிய பயணிகளாகட்டும் உள்ளே செல்பவர்களாகட்டும் அனைவரும் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் விமான நிலையம் முழுவதும் மோப்பநாய் கொண்டு இந்த வெடிகுண்டு வெடிகுண்டு இருக்கிறதா என்பது தொடர்பான ஒரு சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. கோவை மாநகர போலீசார் தரப்பிலிருந்தும் வெடிகுண்டு செயல் நிபுணர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வெடிகுண்டு இருக்கக்கூடிய இடங்களான கண்டு அதாவது சோதனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு மேற்பட்ட மேலாக நடக்கக்கூடிய இந்த சோதனையில் இதுவரை எந்த வெடிகுண்டு வெடிகுண்டு தொடர்பான எந்த ஒரு தடயங்களும் கிடைக்கப்படவில்லை. இருந்தாலும் தொடர்ச்சியாக சோதனை மேற்கொள்ளப்பட்டு பாதுகாப்பு பணிகளால் ஏற்படப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களில் மட்டும் இது மூன்றாவது முறை என்பதன் காரணமாக தொடர்ச்சியாக இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மெயில் வந்திருக்கூடிய இடம் எங்கே என்பது தொடர்பாகவும் ஒரு ஒரு தீவிர விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. பிரியா.
கோவை விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.